ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடிதார் டாப் தைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கை வந்து கட் ப ரெடி பண்ணிப்போம். ஸ்லீவு ஸ்லீவ் வந்து ப்ளைனாக இருக்குது. ப்ளைனுக்கு வந்து மாடல் எதனா ஒன்று கொடுத்துப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் டிசைனாக இருக்குது, பூ போட்டிருக்கு. அந்த பீஸ் எடுத்தது கை கொடுத்துப்போம். ஒன் இன்ச்சு பார்ட்ரு மாதிரி கொடுக்குறோம். பார்ட்ரு கொடுத்துட்டு நடுவில் மட்டும் மூணு மூணு டிசைன் கொடுக்குறோம். சமோசா கொடுக்குறோம், மூணு சமோசா. ஒன்று இன்ச்சு மடிச்சுப்போம். பார்ட்ரு மாதிரி மடிச்சுக்கிட்டு நடுவில் மூணு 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 டிசைன் கொடுக்குறோம். மூணு பீஸ் தான் ரெடி பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக விட வைக்கலாம், மூணு போதுன்றதால மூணு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு கையும் கொடுத்துப்போம். டாப் வந்து ஈஸியாக தைக்கலாம். லைனிங் சுடிதாரு. ஒயிட் டாப்புன்றதால பளிச்சுன்னு இருக்குது. கலர் டாப்பாக இருந்தால் கிளியராக தெரியும். இதில் மூணு பீஸ் கொடுத்துருவோம்.
பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸ்லீவுக்கு ரெண்டு ஸ்லீவும் கொடுத்துருக்கோம், மூணு மூணு தான் கொடுத்துருக்கோம், அதுவே நல்லாயிருக்கும். பாட்டம் அடிச்சுப்போம். பாட்டம் வந்து ஒரு அரை இன்ச்சு மடிச்சு வச்சுப்போம் லைனிங்கை. பார்க்குறோம் என்னான்ட்டு பார்ப்போம். இப்போ வந்து பாட்டம் வந்து ஒரு அரை இன்ச்சு மடிச்சு வச்சுப்போம். ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு மடிச்சு வச்சுக்கோங்க. லைனிங் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது இரநூறாவது வீடியோ போட போகிறேன். இந்த சுடிதார் வந்து இரநூறு இரநூறாவது வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கிளியராக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணி வச்சு இப்போ வந்து டாப் அடி கீழே வந்து பாடி பீஸ் வச்சுப்போம், மேலே வந்து லைனிங் பீஸ் வச்சுப்போம். பாடி பீஸ் வந்து லைனிங் கட் பண்ணியிருக்க மாட்டோம், இதே வச்சு அப்படியே தைச்சிக்கலாம். கேன்வாஸ் வைக்கிறதா வைக்கலாம், நான் கேன்வாஸ் வைக்கிறது இல்லை, நார்மலாக அப்படியே தைச்சிருவேன். அப்படியே ரவுண்டாக தைச்சிக்கலாம். இது ரவுண்டு வந்து தைக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் பின்னு எதனா ஒன்று குத்திங்க, குண்டூஸ் எதனா வந்து குத்திட்டு அப்புறமேட்டு தைங்க. புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அதை கட் பண்ணிடலாம் ரவுண்டாக. இப்போ மூணு மூளைக்கு நேச் போட்டு லைட்டாக நேச் போடுங்க. அந்த தையல் மேலே நேச் போட்டுறாதீங்க, அப்புறம் விரிஞ்சிரும். அந்த பக்கம் வந்து ஓப்பன் தெரியும். கரெக்டாக முன்னாடியே அந்த தையலுக்கு முன்னாடியே வந்து க நிறுத்துங்க நேச்சு. இப்போ மேலே ஒரு எஜ்ஜு தையல் போட்டு திருப்பிப்போம்.
திருப்பின்னு ஒரு பாயிண்டடு ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுருங்க. எஜ்ஜு தையலும் ஒரு பாயிண்டடு ஒன்று போட்டு விட்ருங்க. ஒரு எஜ்ஜு தையல் போட்டு வச்சு அடுத்தது பாயிண்டட் போடுவோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு தைச்சிப்போம். அப் அண்ட் டவுன் எதனா வருதா பாருங்கள். அப் அண்ட் டவுன் வந்தால் அது மாதிரி கழிச்சிக்கலாம். லைட்டாக இருந்தால் ரெண்டு பக்கமும் ஈவனாக வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் பாடி பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் லைனிங் வந்து பக்காவாக இருக்கும். பாடி பீஸ் எதனா எக்ஸ்ட்ரா இருந்தால் எக்ஸ்ட்ரா இருக்கான்னு பாருங்கள். எக்ஸ்ட்ரா இருந்தால் லைட்டாக தட்டிங்க. சும்மா லைட்டாக தான் இருந்தால் இருக்கும், ஃபுல்லாக இருக்காது. சும்மா ஒரு நூல் இருக்கும், அந்த ஒரு நூல் அப்படியே லைட்டாக தட்டி வந்துடுங்க. ஸ்லீவை ரவுண்டாக தட்டிங்க. இப்போ இந்தாண்ட பக்கம் தையல் போட்டுப்போம். சுருக்கம் இல்லாமல் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். லைனிங் சுட்டா பண்ணுறதால வந்து சுருக்கம் வரும். சுருக்கெல்லாம் ஃப்ளாட்டாக வச்சுங்க. ஃப்ளாட்டாக வச்சு ஃப்ளாட்டாக தைங்க. எதனா எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தால் கழிச்சுங்க.
இப்போ அப்படியே வந்து தைச்சிக்கலாம். ரெடி பண்ணிட்டோம். லாஸ்ட்லேயும் தைக்கலாம், முன்னாடி தைக்கலாம். இது முன்னாடி தைச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப இழுத்துன்னு வருது, அதால் கொஞ்சம் வந்து ஸ்ப்ரிங் வந்து லூஸ் பண்ணி விட்டோம், இழுத்துன்னு வராமல் இருக்கும். ஒரு ஹாஃப் அன் இன்ச் அப்படியே மடிச்சு தைச்சின்னு வாங்க. இதெல்லாம் லாஸ்ட்டில் தைக்கலாம், எல்லாம் ரெடி பண்ணிட்டு லாஸ்ட்டில் தைக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முன்னாடியே தைச்சிட்டோம், முன்னாடியே தைச்சிக்கலாம். ஒரே மாதிரியே ஹாஃப் அன் இன்ச் தைச்சிட்டு வாங்க. மேலே ஒரு தையல் போட்டுருங்க, எஜ்ஜு தையல். இது டபுள் தையல் மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. சுருக்கம் இல்லாமல் தைங்க. லைனிங்கும் பாடி பீஸும் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கணும். இது பிரிண்ட்டு. அடுத்தது பேக் ரெடி பண்ண போகிறோம். பேக் வந்து கீழே வந்து பாடி பீஸ் வச்சுன்னு மேலே லைனிங் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே போல் தான் இது கொஞ்சம் க்ளோஸ் நெக்கு, பேக் வந்து க்ளோஸ் நெக். இது ஷேப்பை தைக்கிறது அழகாக ரவுண்டாக ஷேப்பாக திருப்பிங்க. அப்போ தான் வந்து ஷேப் நல்லாயிருக்கும். பெண்டு பெண்டாக திருப்பிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஒரு நூல் பிடிச்சா அந்த ஒரு நூல் அப்படியே ரவுண்டாக தைச்சிட்டு வந்துடுங்க. நேச் போட்டாச்சு. ஒரு எஜ்ஜு தையல் போட்டுங்க. லைனிங் மேலே எஜ்ஜு தையல் போடுங்க ஃபஸ்ட்டு. பேர்ட்டிங் அந்த பக்கமாக பேர்ட்டிங் எல்லாமே லைனிங் பக்கமாக பேர்ட்டிங்கன்னு ஒரு எஜ்ஜு தையல் போட்டு அப்புறமா திருப்பி ஒரு எஜ்ஜு தையல் ஒரு பாயிண்ட் போட்டுருங்க பாடி பாடி பீஸ் மேலே.
நெக்ஸ்ட் வீடியோ ப்ளவுஸ் தான் போட போகிறோம். அதான் டபுள் டபுள் தையல் போட்டுக்குவோம். இப்போ சைடு ஃப்ளாட்டாக போட்டு கரெக்டாக பண்ணுங்க. ஃப்ளாட்டாக போட்டுங்க நல்லா. எங்கேயும் சுருக்கு வரக்கூடாது. கழுத்தாண்டியும் ஸ்லீவாண்டியும் சுருக்கு வருதான்னு பார்த்து செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு அப்படியே ஒரு பாயிண்ட் மாதிரி தைச்சிட்டே வாங்க. ஒரு ஓரமாக தைச்சிட்டே வாங்க. லூஸ் கீஸ் எதனா வருதான்னு பாருங்கள். எக்ஸ்ட்ரா பீஸ் எதனா இருந்தால் கட் பண்ணுங்க. பீஸ் விட்டு அப்படியே மடிக்காதீங்க, லூஸ் தையல் எதனா வரும். இந்த பீஸ் தைக்குள்ளே சுத்தமாக எல்லாமே செக் பக்காவாக செக் பண்ணுங்க. ஏன்னா வந்து லூஸ் வருதான்னு பாருங்கள். பாடி பீஸும் லைனிங் எதனா வந்து லூஸ் வருதான்னு பார்த்து செக் பண்ணி செக் பண்ணி பொறுமையாக தைங்க. இப்போ ஒரு எஜ்ஜு தையல் எல்லாம் போட்டாச்சு. கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சைடு பாட்டம் எல்லாம் மடிச்சுப்போம். மடித்து முன்னாடியே தைச்சிப்போம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. புதுசாக கற்றுக்கிறவங்களும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம அளவு டாப்பை வச்சு தான் கட் பண்ணோம். அந்த சுடிதாரை கட்டிங் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது ஒரே லெவலாக மடிச்சுங்க. ஒரு இடத்துல ஹாஃப் இன்ச்சு, ஒரு இடத்துல கால் இன்ச்சு அந்த மாதிரி மடிக்காதீங்க. பெண்ட் இல்லாமல் அழகாக நீட்டாக தைச்சிங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
சுற்றி எஜ்ஜு தையல் போட்டு வந்துடுங்க அப்படியே. இந்த சுடிதார் தான் இரநூறாவது இப்படியே ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுது. சுற்றி மடிச்சுக்கலாம், மடித்து தைச்சிடலாம். முடிச்சுட்டு ஷோல்டரை டச் பண்ணிப்போம். நீங்கள் பார்க்கணுன்னே பொறுமையாக தைச்சிட்ருக்கேன். இப்போ ஷோல்டரை டச் பண்ணிப்போம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு அட்டாச் பண்ணிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிப்போம். ஸ்லீவ் வந்து வச்சு பார்த்துக்க, முன்னாடியே வந்து வச்சு பார்த்துட்டு அப்புறமேட்டு தைங்க. இதுலேயும் கைக்கிறது வரும் ஒரு ஆஃப் அன் இன்ச்சு. அதில் வந்து கொஞ்சம் விட்டு வச்சுருப்பேன் ஆஃப் அன் இன்ச்சு, அப்புறமா கட் பண்ணிக்கலான்னு. இப்போ சுடிதார் ப்ளவுஸ்க்கெலாம் அந்த மாதிரி விட மாட்டேன். சுடிதார் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு வைப்பேன், லாஸ்ட்டில் பார்த்துக்கலான்ட்டு. நெக்காண்ட வந்து ஷோல்டர் டச் பண்ண பீஸ் வந்து லைட்டாக மடித்து பேக் பக்கமாக திருப்பி மடித்து லைட்டாக ரஃப் அடிச்சு விட்ருங்க. இப்போ வெளியே தெரியாமல் இருக்கும். இப்போ ஸ்லீவ் வந்து செக் பண்ணிங்க, எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அதனால் ஒரு தடவை செக் பண்ணிட்டு அப்புறமேட்டு கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருந்தால் அப்படியே அட்டாச் பண்ணிவிடுவோம். கரெக்டாக இருக்காது, ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. அது ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் அப்படி ரவுண்டாக தட்டிப்போம். ரெண்டு ஷோல்டரும் ஒன்றா வச்சுங்க. நெக்லேருந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ரவுண்டாக வச்சுட்டு அப்படி லைட்டாக ஷேப்பாக ரவுண்டாக கட் பண்ணுங்கள். ரவுண்டாக கட் பண்ணிட்டு பாருங்கள். அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஒரு ஹாஃப் இன்ச் கட் பண்ணிவிடுங்க.
டபுள் தையல் போட்டுங்க. ரெண்டு ஸ்லீவும் அதே போல் அட்டாச் பண்ணிட்டு ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். ஓவர்லாக் எப்பவுமே முன்னாடி தான் ஓவர்லாக் போடுவேன். ப்ளவுஸுக்கும் அதே போல் தான் போடுவேன். இதுவும் அப்படி தான். முன்னாடியே வந்து ஸ்லீவ் ஓவர்லாக் போட்டு அப்படியே சைடு ஓவர்லாக் போட்டு வந்து அப்படியே அளவு பார்த்து முடிச்சிட வேண்டியதுதான். ரெண்டரை தையல் போட்டுக்கலாம். ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஸ்லீவ் போட்டாச்சு. இன்னொரு ஸ்லீவ் போட்டுக்குவோம். ஸ்லீவ் போட்டு அப்படியே சைடு ஓவர்லாக்கும் போட்டுப்போம். அப் அண்ட் டவுன் எல்லாமே பார்த்துங்க. ஸ்லீவ் ஆண்ட அக்கில் ஜாயிண்ட் கரெக்டாக வச்சுங்க. ரெண்டு ஈவனாக வச்சுட்டு பாட்டம் ஹண்ட்ரட் ஓப்பனில் பாருங்கள் கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிவிட்டு ஓவர்லாக் போட்டுக்குவோம். சைடு ஒரு சைடு போட்டாச்சு, இன்னொரு சைடு ஓவர்லாக் போட்டுக்குவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஓவர்லாக் போட்டுன்னு வந்தாச்சு. ஓவர்லாக் போட்டாச்சு.
இடுப்பு கரெக்டாக செக் பண்ணிக்கிறோம். இடுப்பு செக் பண்ணால் கரெக்டாக வந்துடும். அக்கலாண்டை வந்து ஒரு ஒன்று ஒன்றே கால் இன்ச் விட்ருப்போம், அதை பிடிச்சிக்கலாம். அப்படியே ஸ்லீவ் வந்து செக் பண்ணிப்போம். ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க சைடில் போதும். எக்ஸ்ட்ரா வேணால் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். மூணு தையல் நாலு தையல் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஷேப்பாக திருப்புங்க, பெண்டு பெண்டாக ஆக்காமல் ஒரே லெவலாக ஷேப்பாக திருப்புங்க. பொறுமையாக கூட தைங்க, ஷேப்பாக ஒரே மாதிரி ஷேப்பாக தைச்சிட்டு வாங்க. பெண்ட் பண்ணாதீங்க. பெண்டு பண்ணால் பெண்ட் பெண்டாக தெரியும். இது பண்ணுற ஒரே மாதிரி ரவுண்டாக ஷேப்பாக தைச்சிட்டு வாங்க. இல்லை முன்னாடியே மார்க் பண்ணிங்க அந்த ஷேப்புக்கு ரவுண்டாக அழகாக வந்து அந்த இடுப்பு மார்க் பண்ணுறீங்களா, அப்படியே வந்து ஷேப்பாக ரவுண்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் மேலே பொறுமையாக தைங்க. நிறைய பேர் அப்படி தான் ப தைச்சிட்றீங்க, அது பார்த்து தைங்க. பெண்ட் பண்ணாமல் ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும் தையல். அவ்வளோதான், டபுள் தையல் போட்டுலாம் முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. இன்னும் வீடியோ நிறையா போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள், எப்படி இருக்குன்றது பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ ப்ளவுஸ் வீடியோ போட போகிறேன், அதுவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.